ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூஜ்யம் தம் நமாமி சனீஸ்வரம். சனி பகவானை பற்றி எல்லாரும் பயந்துன்னு இருக்கோம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இல்லைன்னா அவர் உயிரோடையே இருக்க முடியாது. ஏன்னா ஆயுள்காரகன் அவர் தான். இது எதை குறிக்கிறது அப்படின்னா, சனி பகவான் தான் உழைப்புக்கு காரணம். நம் 29 மார்ச் 2025லேருந்து 3/6/2027 வரைக்கும் சனி பகவான் மீன ராசியில் இருக்க போகிறார். இப்போ கும்பராசியில் இருக்கார். கும்பராசியிலும் பெயர்ச்சியாகி மீன ராசியில். அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த கடகராசின்றது காலபுருஷத்தில் 4வது வீடாக இருக்குது. இந்த வீட்டுக்கு அதிபதி சந்திரன். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஓடின்னு இருந்தது. இப்போ சனிலேருந்து நமக்கு ரிலீஃப் ஆகிடுது. இதைத்தான் வந்து நீங்கள் முக்கியமான காரணமாக இருக்கணும். இந்த சனிப்பெயர்ச்சி நல்லா இருக்கக்கூடிய ராசிகளில் ஒரு ராசி இந்த கடகராசி. கடகராசிக்கு 9வது வீட்டுக்கு சனி பகவான் வரார். 9வது வீடுங்கிறது சனி பகவான் நன்மை செய்யக்கூடிய இடமா இருக்குது. ஸோ இந்த 2.5 வருஷத்துலையும் அவர் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சனி பகவான் யார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 7, 8 இது ரெண்டுக்கும் அதிபதியாக இருக்கார். ஆனால் அவர் 9ல இருக்கார். அதனால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து குரு பகவான் வர சனி பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தியாக இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் பொதுவாக வந்து சனி பெயர்ச்சி ஆனதே தெரியாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த குரு வந்து 5ஆம் மாதம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வரார். அயன சயன சுகஸ்தானத்துக்கு வரார். இதே காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு 9வது வீட்டில் இருக்கார், அதாவது இந்த குருவோட வீட்டில் இருக்கார். அதனால சுபகாரிய செலவினங்கள் வரும். பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான அந்த மாதிரியான காலகட்டங்கள் வரும். வீட்டில் வந்து சுபகாரிய செலவினங்கள், வீடு வாங்குறது, அதை வாங்குறதுக்குனால நீங்கள் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறது, வீட்டில் வந்து கல்யாணம், காது குத்து, இது மாதிரி நல்ல விசேஷங்கள் பண்ணுறது, அந்த விசேஷங்களுக்காக நீங்கள் பணம் செலவு பண்ணுறது, விவசாய நிலம், இடம் இதெல்லாம் வாங்குறது, அதுக்காக நீங்கள் செலவினங்கள் பண்ணுறது, இது மாதிரிலாம் உங்களுக்கு வரப்போகிறது. நம்ம வந்து செக்மெண்ட் செக்மெண்ட்டாக யாருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு கேரியர் குரோத், உங்களுடைய தொழில் வேலை இதில் வந்து என்ன மாதிரி சனி பகவான் உங்களை தாக்கத்தை ஏற்படுத்த போகிறாருன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி வந்து செவ்வாயாக இருக்கார். கடகராசிக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாயாக இருக்கார். செவ்வாயோட நட்சத்திரங்கள் எதுலேயுமே சனி பகவான் பயணிக்கலை.
ஆனால் அவர் பயணிக்கிறது வந்து குரு, சனி, புதன் இந்த மாதிரி 3 நட்சத்திரங்களில் பயணிக்கிறார். இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அது எந்த விதமான தாக்கங்களையும் எந்த விதமான பலன்களையும் அவர் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக வந்து வேலை செய்கிறவங்களுக்கு உங்களுக்கு வேலையில் தொழில் மாற்றம், வெளிநாடு முயற்சி பண்ணி வெளிநாடு போகிறது, இல்லை வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்குறது, வெளிநாட்டு பணம் கிடைக்கிறது, வெளிநாட்டு லாபங்கள் கிடைக்கிறது, இதெல்லாம் ஏற்படும். உங்களுக்கு உத்தியோக மாற்றம் ஆல்ரெடி ஏற்பட்டிருக்கணும். ஏன்னா வந்து அஷ்டமத்து சனியில் இடமாற்றம், உத்தியோக மாற்றம் ஏற்படும். அது ஏற்படலை அப்படின்னா அந்த எட்ஜு வரைக்கும் வந்து வந்திருக்கும். அதனால் இப்போ டக்குன்னு உடனே சனி பெயர்ச்சி ஆன உடனே உங்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். ஸோ இந்த உத்தியோக மாற்றம் வந்து எப்படி இருக்கும்னா, வெளிநாட்டு கம்பெனி இல்லை வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறது, இல்லை வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்குறது, இல்லாட்டினா இங்கே இந்தியாவிலே தூர தேசங்கள், அதாவது வடநாட்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, இந்த மாதிரி பலவிதமான வேலையில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு புது தொடர்புகள் மூலமாக புது ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வியாபாரத்தை விரிவாக்கம் பண்ணுறதுக்கு தொழில் புரிகிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள்லாம் வரப்போகிறது. இதே காலகட்டங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள்னா, இந்த 2025 ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் 2025 கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். புது தொடர்புகள் மூலமாக பணங்காசு இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. புது தொடர்புகள் ஏதாவது சொன்னாங்க, இப்போ நான் ஃபோனில் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு பணம் கட்டுங்க, இதுக்கு பணம் கட்டுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதில் பணம் கட்டி இழந்துருவீங்க. இல்லை ட்ரேடிங் பண்ணலாம், அதுக்கு பணம் கட்டுங்கன்றாங்க, நீங்கள் பணம் கட்டி அந்த பணமெல்லாம் லாஸ் ஆகிடும். இந்த மாதிரி 200 ஐடியா சொல்கிறாங்க, அப்படி பண்ணுவோன்னு சொல்லி நீங்கள் போவீங்க. ஆனால் அது மாதிரி பண்ண முடியாதுன்னு கடைசியில் அந்த போட்ட பணமும் லாஸ். இல்லாட்டினா யாரையும் நம்பி பணம் கொடுப்பீங்க, அவன் எடுத்துன்னு ஓடி போயிடுவான். இந்த மாதிரி உங்களுக்கு பணங்காசு லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் எப்போ இருக்குன்னா 2025 ஜூலைலேருந்து நவம்பருக்குள்ளே இதெல்லாம் நடக்கும். அதனால் அதில் ஜாக்கிரதையாக இருங்க. 1க்கு 2 தரம் ஆலோசனை செஞ்சு நீங்கள் காசு கொடுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் தான தர்மங்கள் செய்கிறது இந்த லாஸை பெருமளவு குறைச்சிரும். ஏன்னா அதே காசை வந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா ஏமாந்துட்டோம்னா எப்படி ஏற்படும்னா, நமக்கு தொழிலையோ யாரோ ஏமாத்திட்டாங்கன்னா அது நமக்கு நம்பிக்கை இருக்கும், நெகட்டிவ் தாட்ஸ் ஏற்படும். ஆனால் எது என்ன தர்மம், இதெல்லாம் தானம்லாம் ஏன் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நமக்கு பாசிட்டிவ் தாட்ஸ் ஏற்படும். இழப்பு வந்து நமக்கு இங்கே கொடுத்தாலும் 1000 ரூபா தான், அங்கே கொடுத்தாலும் 1000 ரூபா தான். ஆனால் ஒரு 1000 ரூபா இழந்தீங்கன்னா நீங்கள் உங்களையே குறை சொல்லி நெகட்டிவ் தாட்ஸ் வந்துடும், எல்லாருமே இப்படி தான் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதே நீங்கள் தர்மமாக 4 பேருக்கு செஞ்சீங்கன்னா ஒரு புண்ணியமாக அவங்க வாழ்த்துவாங்க, நமக்கு நல்ல பாசிட்டிவ் தாட்ஸ் வரும். இதுக்காக தான் நம்ம தான தர்மங்கள்லாம் பண்ணிக்கிறோம். அதனால் வந்து அதை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம தான தர்மங்கள் பண்ணுறதுல கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறதா நினச்சோம்னா இந்த மாதிரி இழப்புகளில் போய் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுனால தான் இதை நான் சொன்னேன். சரி, இதுக்கு அடுத்த காலம் இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து அடுத்து வரக்கூடிய 2026 உங்களுக்கு நல்லாயிடும். இந்த 11 மாதத்துக்கு மேலே எகைன் உங்களுக்கு நல்லா இதாக இருக்கும். 2026 அப்போ வந்து ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது இதெல்லாம் வந்து சனி பகவான் வக்ர காலங்கள். இந்த வக்ர காலங்களில் யாரானும் வந்து உங்களை ஏமாற்றி இந்த மாதிரி பணங்காசு லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை மட்டும் பார்த்தாலே போதும், வேலையிலையோ ஒர்க்லையோ உங்களுக்கு எல்லாமே மற்றபடி நல்லாயிருக்கும். இதுதான் கேரியர், அவங்களுடைய குரோத். இதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள். இதில் குரோத்துக்கு நீங்கள் திட்டமிடலாம், தாராளமாக திட்டமிடலாம். வக்ர காலங்களை மட்டும் கவனித்து பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் பர்சனல் ஜாதகத்தை நீங்கள் பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. சரி, குடும்பத்தில் வந்து 9ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு குடும்பத்தில் எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்துவார் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் சகோதரர்களால் அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும், குழப்பங்கள் ஏற்படும், சொத்து பிரிவினைகள் அதில் பிரச்சனைகள் ஏற்படும். அதில் வந்து உங்கள் பக்கம் வந்து நீங்கள் கொஞ்சம் இழந்துதான் அதை காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதாக வரும். இது மாதிரி குடும்பத்தில் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வராது, ஏற்கனவே வந்திருக்கும். அது அஷ்டமச்சனிலேயே அதெல்லாம் வந்திருக்கும். இப்போ வந்து புதுசாக வந்து உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. சனி பகவானால் அது ஏற்படாது. ஏன்னா ராகு கேது குரு இவங்களுடைய பெயர்ச்சிகள்னால உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். அது வந்து உங்கள் தசாபுத்தியை பற்றி அதை வச்சு தான் நம்ம அதையும் நம்ம சொல்ல முடியும். உங்களுக்கு 6ஆம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால உடல்நிலை கோளாறுகள் வரலாம். உடல்நிலையை நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். சரி, இது அடுத்த செக்மெண்ட்ல அதை பார்ப்போம். இதுக்கு அடுத்து வந்து உடல்நிலை கோளாறுகள், ஹெல்த் இஷ்யூஸ். உடல்நிலையை பொறுத்தளவில் சனி பகவானுடைய பார்வை, அவர் வந்து உங்களுக்கு 6வது வீட்டை, உங்கள் ராசிக்கு 6வது வீட்டை பார்க்கறதுனால உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக வந்து ஜலதோஷம், தலைவலி, நீர் சம்பந்த சிறுநீரக கோளாறுகள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் வந்து நிறையா தண்ணி குடிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கனாலே சளி, ஜலதோஷம், சளின்னா அடுத்து என்னென்னா ஃப்ளம். ஏன்னா வந்து உங்களுக்கு ஜென்ம குரு வேறு வரப்போகிறார் அதே காலகட்டங்களில். அப்போ வந்து ஃப்ளம்க்கு காரணமானவர் வந்து குரு பகவான். அப்போ வந்து சளி நெஞ்சு அடைக்கிறது, வீசிங் ட்ரபிள் வர்றது, இதெல்லாம் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து முன்னாலே ப்ரிகாஷனாக நீங்கள் ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. இதுக்கு அடுத்து வந்து மாணவ செல்வங்கள், மாணவர்கள், குழந்தைங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த சனி பகவான் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துவார் பார்த்தோம்னா, பல பேருக்கு இந்த கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் போட்டித் தேர்வுகளையும் வெற்றி பெறுவீங்க. போட்டித் தேர்வில் உங்களுக்கு ஜெயிப்பீங்க. ஜெயிச்சு நீங்கள் பல பேர் வந்து இந்த கடகராசிக்காரங்க மருத்துவத்துக்கு ட்ரை பண்ணால் நிச்சயமாக கிடைக்கும். அவங்க வந்து மருத்துவ சம்மந்தப்பட்ட படிப்புகளுக்கு நீட்டு இது மாதிரிலாம் பாஸ் பண்ணிடுவாங்க. அப்போ இன்ஜினியரிங்லாம் கிடைக்காதா? கிடைக்கும். உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தை பார்க்கணும். நான் தான் சொல்லிட்டேன், பொதுவாக போட்டித் தேர்வுகளை நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொல்லிட்டேன். ஆனால் உங்களுடைய பர்சனல் ஜாதகத்துலேயும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். இது நான் சொல்கிறது ஜென்ரலான பொதுவான பலன் அப்படின்னாலும் பர்சனல் ஜாதகத்தை உங்கள் ஜோதிடர்கிட்ட கொடுத்து அதை வந்து நீங்கள் செக் பண்ணிங்கனாலே பல விஷயங்கள் இதுலேருந்து தெரிய வரும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றதுக்கு அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலான்ற உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்கள் அது மாதிரியான அந்த டயத்தில் அந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கனாலே அதில் ஜெயிக்கலாம். ஸோ அது மாதிரி இதெல்லாம் வந்து மாணவ செல்வங்களுக்கு பொதுவாக வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி எல்லா குடும்ப பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குடும்ப பெண்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் அதெல்லாம் வருமானம் கண்டிப்பாக அவங்களுக்கு கோளாறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்ப பெண்கள் வந்து அவங்க இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வயிறு சம்பந்தப்பட்ட இடங்கள்லையும் அவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். நீங்கள் அதனால் அதை மட்டும்தான். மற்றபடி இந்த சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. உங்களுக்கு வந்து வீட்டில் சுப காரியங்கள் ஏற்படும். உங்களுக்கு வந்து பணங்காசு சேரும், நகை அதெல்லாம் சேரும். இந்த மாதிரி பொருளாதார ரீதியாக குடும்ப பெண்களுக்கு நல்ல ஏற்றமான காலகட்டங்களாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் ஏற்கனவே அதெல்லாம் வந்து போயிருக்கும். இப்போ இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் அது பெருசாக இருக்கிறதுக்கு இல்லை. பொதுவாக 100% 100% பேர் வீட்லேயும் ஒரு சில சமயங்களில் வாக்குவாதங்கள் ஏற்படத்தான் செய்யும். அதை நீங்கள் இதோட சேர்த்து முடிச்சு போட்டுக்க வேண்டாம். அதனால் சனி பகவானால குடும்பத்தில் வாக்குவாதங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அது வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உடல் விஷயம் மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. பொதுவாக கடகராசிக்கு அந்த ராசிக்கு அதிபதி சந்திரன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு 9வது வீட்டுக்கு சனி பகவான் வரார். அந்த வீடு வந்து குருவோட வீடாக இருக்குது. அதனால கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வந்து நீங்கள் குலதெய்வ ஆராதனை வந்து கண்டிப்பாக பண்ணணும். குலதெய்வ ஆராதனை பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் உள்ள முன்னோர்களுக்கும் நீங்கள் செய்யணும். இது ரெண்டையும் செய்கிறது உங்களுக்கு முக்கியமான விஷயமா இருக்குது. இதை செஞ்சீங்கன்னாலே நீங்கள் வந்து குலதெய்வத்துக்கு பூஜை போய் போடுங்க, போட்டிருப்பீங்க. ஆனால் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் போய் ஒரு பூஜையை போட்டு நீ தான் குலதெய்வம் வந்து என்னை காப்பாற்றணும், இந்த சனி பகவானால் நமக்கு பெரிய பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி முன்னோர்களுக்கும் சரி, நீங்கள் முன்னோர்களுக்கு போய் ராமேஸ்வரம் போய் உங்களால் என்ன முடியுமோ செஞ்சுட்டு வாங்க. இல்லை பக்கத்தில் வந்து இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய இடங்கள் ஏதானு இருந்ததுன்னா, அந்த இப்போ திருச்சியில் இருந்தால் அம்மா மண்டபம் இருக்கு இல்லையா, அது மாதிரி பக்கத்தில் திதி கொடுக்கக்கூடிய இடங்கள் இருந்ததுன்னா அங்கே போய் முன்னோர்கள் திதி கொடுத்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் மாலையபட்சம் வரும். மாலையபட்சத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசையில் கொடுங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணாமல் மேக்சிமம் வந்து அதெல்லாம் செஞ்சிட பாருங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னாலே நீங்கள் கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த சனி பெயர்ச்சி மிக நல்ல பலன்கள் தான் மிக நல்ல பலன்களை கொடுக்கும். இன்னும் ஒன்று என்ஹான்ஸ் பண்ணி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சுங்கோ. உங்கள் எல்லாருக்கும் சனி பெயர்ச்சி மிக நல்ல பயிற்சியாக இருக்குன்னு சொல்லி சுவாமியை நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.